செம்மணியில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்ட 43 சான்று பொருட்கள் அடையாளம் எதுவுமில்லை. செம்மணியில் இன்று 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. திசைமாறி நெடுந்தீவு கடற்பரப்பினுள் நுழைந்த இந்திய கடற்தொழிலாளர்கள் விளக்கமறியலில். தமிழ்ச்செல்வன் படுகொலையில் மஹிந்தவின் தந்திரம் காலம் கடந்து வெளிவரும் உண்மைகள். தேசபந்து தென்னக்கோனின் பதவி தொடர்பில் பாராளுமன்றத்தில் தீர்மானம். யாழ்ப்பாணம் chemmani பகுதியில் மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை புதிதாக 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 4 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
தித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் 31வது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை 8:30 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. நேற்றைய தினம் செய்யப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை இன்றைய தினமும் காலை 8:30 மணி முதல் 2 மணி வரை தொடர்ச்சியாக செய்யப்பட்டதுடன் முடிவடைந்த ஸ்கேன் பரிசோதனைகளின் பரிசோதனை அறிக்கை வரும் 3 வார காலத்துக்குள் நீதிமன்றத்திற்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் அணியினரால் சமர்ப்பிக்கப்படுறதுக்கு உள்ளது. அதேவேளை இன்றைய நாள் புதிதாக 6 மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் புதிதாக ஏற்கனவே அடையாளப்பட்ட எலும்பு தொகுதிகளில் 4 எலும்பு தொகுதிகள் புதிதாக எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் மொத்தமாக 141 மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 128 மனித எலும்பு தொகுதிகள் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. 130 மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டதில் 130 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டதற்கு இணங்க நீதிமன்றத்தினால் இன்று சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தல் என்பது காணாமல் போன குடும்பத்தவர்களுக்கும் அதே வேளையில் பொதுமக்களுடைய பார்வைக்காகவும் மதியம் 1:30 தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரை நடைபெற்றது. குறித்த காட்சி படுத்தல் நிகழ்வுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவர்கள், அதே வேளையில் சட்ட வைத்திய அதிகாரிகள், உளநல வைத்திய பிரிவினுடைய வைத்திய அதிகாரி ஆகியோர் பங்கு பற்றியதுடன் இந்த நிகழ்வு ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக உள்வாங்கப்பட்டு யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவான் கௌரவ ஆனந்தராஜா தலைமையில் இடம்பெற்றது. இந்த பார்வைப்படுத்தல் நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் அதே வேளையில் பொதுமக்களும் பங்களிப்பு செய்து காட்சிப்படுத்தலை பார்வையிட்டதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதே போல அகழ்பணிகள் நாளைய தினமும் தொடரும்.
எத்தனை சான்று பொருட்கள் காட்சிக்கு?
மொத்தமாக 43.
ஏதாவது அடையாளம் காணப்பட்டிருக்கா?
54 சான்று பொருட்கள் மீட்கப்பட்டதாக சொல்லப்பட்டு 43 சான்று.
43 சான்று பொருட்கள் தான் காட்சிப்படுத்தப்பட்டது. ஏன்னு சொல்லி சொன்னால் 54 சான்று பொருட்களில் தனி மனிதனை சாராத ஏனைய சான்று பொருட்களும் இருந்ததால் அது விலக்களித்து தான் ஆக தனி மனிதனோட தொடர்போட எலும்பு தொகுதிகளோட தொடர்பான சான்று பொருட்கள் மாத்திரமே காட்சிப்படுத்தலுக்கு வைக்கப்பட்டது. என்னன்னு சொல்லி சொன்னால் அடையாளப்படுத்தல் என்ற நோக்கத்தோடு தான் இந்த காட்சிப்படுத்தல் வந்து நடைபெற்றதால்
ஸ்கேன் வந்து எல்லா ஸ்கேன் பரிசோதனை பூரணமாக நிறைவேற்றிருக்கு. இடங்கள்.
சந்தேகத்துக்கிடமாக அல்லது உத்தேச ரீதியாக இருக்கலாம்னு சொல்லி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடங்கள்ல வந்து தற்போது செய்யப்பட்டிருக்குது. அதனுடைய அறிக்கை தான் வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்படுறதுக்கு இருக்குது.
அதாவது இந்த நேற்று 20% தான் நடைபெற்றிருக்குன்னு சொன்ன ஸ்கேன் பரிசோதனை 100% முடிந்தது இன்றைக்கு இன்றைய தினம்.
உத்தேசப்படுத்தப்பட்ட பகுதிகள்னு சொல்லி அந்த அடையாளப்படுத்த பகுதிகளில் முழுமையாக முடிவடைந்தது.
இங்கே வந்த அந்த பார்வை, அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பங்களாக அடையாளம் காண வந்தார்கள். ஏதேனும் பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டதா இன்றைய தினம்?
இன்றைய தினத்துல காட்டப்பட்டதுல வந்து எதுவுமே அடையாளப்படுத்தப்படவில்லை.
எதிர்வரும் நாட்களிலும் இது மாதிரி அடையாளப்படுத்துகின்ற நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றதா?
இது முதலாவது தொகுதியாக அடையாளப்படுத்தப்பட்ட பொருட்களிலிருந்து தான் காட்சிப்படுத்தப்படும் வந்து நடைபெற்றது. எதிர்வரும் காலங்களையும் சான்று பொருட்கள் மேலதிகமாக தனி மனிதனோடு தொடர்புடையது கிடைக்கப்பெறுமாக இருந்தால் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
சிறந்த ராஜதந்திரங்களை முன்னாள் ஜனாதிபதி mahintha rajapakasha கையாண்டார். முப்படைகளையும் ஒன்றிணைத்து செயற்பட வைத்தார். அவ்வாறு யாருக்கும் செய்ய முடியாது. அதன் பிரதிபலனே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் சூனாபானா தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்ட சம்பவம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈழப்போரின் போது இறுதி தருவாய் உக்கிரமடைந்திருந்த போது பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்ட நேரத்தில் போரை நிறுத்தி ஈழ மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் பெரும் முயற்சி எடுத்தது. அப்போது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க பல வெளிநாட்டு ராஜதந்திரிகள் வந்தனர். அப்போது வந்த வெளிநாட்டு அமைச்சர்களை எம்பிலிப்பிட்டியவுக்கு அழைத்து சென்று பேசினர். அவ்வளவு அழுத்தங்கள் வந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் ஐநாவின் பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூன் இலங்கை வருவதற்கு தீர்மானித்திருந்த போது மஹிந்த வெளிநாட்டுக்கு சென்றார். ஒரு நாட்டின் அரசாங்கத்தின் தலைவர் இல்லையென்றால் ஐநாவின் பொதுச் செயலாளர் வரமாட்டார் என நினைத்து திட்டம் தீட்டியே மஹிந்த வெளிநாடு சென்றார். mahintha rajapakasha அன்று அவ்வாறு தனது ராஜதந்திரங்களை பாவித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். இன்று நாம் சுமூகமாக வாழும் வாழ்க்கை அவர் கொடுத்தது. நாம் அதற்கு நன்றியுள்ளவர்களாக செயற்பட வேண்டும். யுத்தத்தில் முப்படைகளையும் ஒன்றிணைத்து செயற்பட வைத்தார். அவ்வாறு யாராலும் செய்ய முடியாது. அதன் பிரதிபலனே தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்டது. ஆகையால் தமிழ் டயஸ்போராக்களுக்கு ஒரு தாகம் இருக்கிறது. கோடபாய மற்றும் மஹிந்த ராஜபக்சவை வலுவிழக்கச் செய்ய வேண்டும். அவை நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ராஜபக்சக்களுடன் அவர்களின் அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நாட்டை நாம் நேசிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. குறித்த தீர்மானத்துக்கு ஆதரவாக 177 வாக்குகள் கிடைத்ததோடு அதற்கு எதிராக எந்தவொரு வாக்கும் அளிக்கப்படவில்லை. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மட்டும் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார். இதன் காரணமாக பிரேரணை நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அறிவித்த பின்னர் அரசியலமைப்பு சபைக்கு பொலிஸ் மா அதிபர் பதவிக்கான பெயரை ஜனாதிபதி பரிந்துரைக்க உள்ளார். தேசபந்து தென்னக்கோனை விசாரித்த குழுவின் அறிக்கையை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தாக்கல் செய்த போது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் குற்றவாளி என சமீபத்தில் பாராளுமன்றத்தில் தெரிய வந்தது. அதன்படி தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட குழு ஒருமனதாக பரிந்துரைத்துள்ளது. படகில் இருந்த GPS கருவிகள் பழுதடைந்தமையால் திசை மாறி நெடுந்தீவு கடற்பரப்பில் நுழைந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் நால்வரையும் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் நெடுந்தீவு கண்மித்த பகுதியில் பயணித்த படகில் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ததுடன் அவர்களின் படகினையும் கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட படகையும் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களையும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு சென்ற கடற்படையினர் படகினை அப்பகுதியில் தடுத்து வைத்தவுடன் கடற்தொழிலாளர்கள் கடற்தொழில் நீதிவளத்துறை அதிகாரிகளூடாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதன்போது குறித்த கடற்தொழிலாளர்கள் ஆந்திர பிரதேச கடற்பரப்பில் பயணித்த வேளை அவர்களின் GPS கருவி பழுதடைந்தமையால் அவர்கள் திசை மாறி இலங்கை கடற்பரப்பினுள் நுழைந்ததாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் அவர்களின் படகுகளில் மீன்களோ மீன்பிடி உபகரணங்களோ காணப்படவில்லை என மன்றில் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து கடற்தொழிலாளர்களை விளக்கமறியலில் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை வைக்குமாறு மன்று உத்தரவிட்டது.